இன்னொருத்தங்க என்ன கேட்குறாங்க அம்மா I am taking Citalin twenty and Oleanz tab two point five for OCD past six months can I try to withdraw yes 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 one by ஒன்னா நீங்கள் வித்ட்ரா குறைக்கலாம் சிட்டாலின் எஸ்சிட்டலோப்ராம் டுவெண்ட்டி எம்ஜியில் இருக்கீங்க அதை ஒரு டென் ஆக்குங்க இல்லை ஃபிஃப்டீன் ஆக்குங்க ஓகே அப்படியே ஒரு one week ten days fifteen days அதுக்கப்புறம் அதை இன்னும் ஒரு ஃபைவ் எம்ஜி குறைக்கலாம் ஆனால் இது எல்லாத்தையும் குறைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாலே சப்ளிமெண்ட்ஸ் வேணும் விட்டமின் டி வேணும் பி காம்ப்ளெக்ஸ் வேணும் இதெல்லாம் உங்களை டீடாக்ஸ் பண்ணும் திருப்பி ரிலாப்ஸ் ஆகாம உங்க ஓசிடி சிம்டம்ஸ் அதிகமாகாமல் மாத்திரையை தூக்கி போடுறது ஈஸி தான் பட் ரிலாப்ஸ் ப்ரிவென்ஷன் அதுல ரொம்ப முக்கியமா இருக்கணும் ரிலாப்ஸ் ப்ரிவென்ஷனுக்கு தான் பிரெயினை சப்ளிமெண்ட்ஸால செழிப்பா வச்சுக்கிடணும் ஸோ நீங்க vitamin D B complex melatonin brain டீடாக்ஸுக்கு melatonin very very important and பயம் வரும் psychological dependence physical dependence psychological dependence உடம்பு அந்த மாத்திரைக்கு அடிமையாக இருக்கிறது ஒண்ணு ஒரு குடிகாரனுக்கு குடிக்கலன்னா கையெல்லாம் நடுங்கும் அவன் குடிச்சாதான் கொஞ்சம் வேலை செய்ய முடியும் அதுக்கு பேரு பிசிக்கல் டிபெண்டன்ஸ் சிலவர்களுக்கு கையெல்லாம் நடுங்காது ஒன்றும் இருக்காது ஆனாலும் சனிக்கிழமை சாயங்காலம் ஆயிடுச்சுன்னா யாராவது ஃப்ரெண்ட்ஸோட போய் கொஞ்சம் தண்ணி அடிச்சாதான் நல்லா இருக்கும் அது சைக்கலாஜிக்கல் டிபெண்டன்ஸ் ஸோ அந்த சைக்கலாஜிக்கல் டிபெண்டன்ஸ்ல இருந்து வெளியே எடுக்கிறதுக்கு மெக்னீஷியம் நான் என்னுடைய ப்ராக்டிஸ்ல மெக்னீஷியம் சால்ட்ஸ் மெக்னீஷியம் கிளைசினேட் இது எல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஓகே ஃபர்ஸ்ட் எஸ்சிட்டலோப்ராம்ல இருந்து வெளியே வாங்க அதுக்கப்புறம் ஒலான்சபின் எஸ் அதில் இருந்து அது டூ பாயிண்ட் ஃபைவ் தான் சாப்பிட்றீங்க ஸோ அதையும் அதுக்கப்புறம் ஒரு ஃபிஃப்டீன் டேஸில் கம்ப்ளீட்டாக நிப்பாட்டலாம் இதற்கு மனசுல தெம்பு வேணும் அதுதான் ஃபர்ஸ்ட் ஓகே.